அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரிஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்னைக்குங்க நான் ஷார்ட்ஸ்ல வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். pulwama போயிருக்கையில ஒரு 5 பாக்ஸ் வந்து 1000 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தது. வீட்டில் இருக்கக்கூடிய பருப்பு தானிய வகைகள்லாம் கொட்டி வைக்கிறதுக்காக அப்படின்னு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அக்கா ஒர்த்து தான்க்கா அப்படின்னு. இப்போதாங்க மனசுக்கு திருப்தியா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்ஸ் வந்து 1000 ரூபாய்க்கு இப்போதான் வந்து உண்மையாவே வந்து வாங்குறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு அது ஒரு குழப்பமாவே இருந்துச்சா. சரி, அதனாலதான் வந்து நான் கேட்டிருந்தேன். மாஸ்டர் வந்து அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க ஒருத்து அப்படின்னு. சரி, இதுல வந்து இது வந்து 5 கிலோ பாக்ஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸ்ல வந்து ஆட்டா வந்து கொட்டி வைக்கணுங்க. காஷ்மீர்ல வெயில் வந்து அதுவும் இந்த டைம்ல வர்றது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும். ஸோ அதுக்காக தான். Barbie song finish. Wait wait, come come, show me Barbie, show me Barbie, show me Barbie. She is your Barbie. எதுக்காக வந்தாங்க அப்படின்னு தெரியுமா? அவங்க வந்து இந்த பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா மேடத்துக்கு வந்து பார்பி அப்படின்னு நினைப்பு. அந்த பார்பி ட்ரெஸ் போடுற நேரம் எல்லாம் அவங்க சொல்றது பார்பி சாங் வந்து கேட்கணும் அப்படின்னு. அதுக்காக தான் மேடம் வந்து ரிமோட்டை கொண்டு வந்தாங்க. வந்து கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னா, அக்கா அங்க மாஸ்டர் வந்து சப்பாத்தி வந்து சாப்பிடுவாங்களா இல்ல சோறு வந்து சாப்பிடுவாங்களா அப்படின்னு. இந்த கொஸ்டின் வந்து நிறைய வீடியோல வந்து வந்துட்டே இருக்க கொஸ்டின். இங்க காஷ்மீரை பொறுத்த வரைக்குங்க இங்க உள்ள மக்கள் ஒரு 90% பீப்புள்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து சாப்பிட்றது வந்து பகலைக்கும் சோறு தான், நைட்டுக்கும் சோறு தான். சோறு இல்லாம இருக்கவே மாட்டாங்க. காலையில மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இங்க உள்ளவங்க ரொட்டின்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி மைதா ரொட்டி, ரொட்டிலேயே நிறைய வெரைட்டிஸ் இங்க காஷ்மீர்ல இருக்குங்க. அப்படிதான் வந்து சாப்பிடுவாங்க. மற்றபடி சோறு தாங்க, சோறு இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுல இப்ப ஆட்டா வாங்கணும்னு சொன்னேன்ல, இப்பதான் ரீசெண்டா வந்து வாங்கிட்டு வந்தேன். அம்மா நாங்க ஆட்டா வாங்குறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் வந்து சப்பாத்தி பிடிக்காது. இப்ப ஆசையா இருக்கா நைட் நேரத்துல கொஞ்சம் கொஞ்சம் சப்பாத்தி சாப்பிடலாம் அப்படின்னு, அதனாலதான் வந்து வாங்கிட்டு வந்தது. Why master? Nothing to worry. எல்லா பாக்ஸையும் நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் காய வைக்கிற லொக்கேஷனையும் காட்டுறேன் பாருங்களேன். நேற்று நான் சொன்னேன் இல்லைங்க, பாக்ஸ் எல்லாம் வந்து கழுவி காய வைக்கணும் அப்படின்னு. நேற்று காஷ்மீர்ல வந்து சரியான வெயிலுங்க. இன்னைக்கும் வந்து வெயில் தான் விழுந்துட்டு இருக்கு. நேற்று விழுந்த வெயில்லையே இது நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ இதை தொடச்சி நம்ம இதுல வந்து தேவையான ஃப்ளோரு அப்புறம் பருப்பு வகைகள் எல்லாமே வந்து கொட்டி வச்சிடலாம். நீங்க எல்லாரும் நேற்று வந்து கமெண்ட்ல வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா இந்த பாக்ஸ் வந்து 1000 ரூபாய்க்கு சூப்பர் ஒருத்துக்கா, பாக்ஸை பார்த்தாலே தெரியுது நல்ல குவாலிட்டி அப்படின்னு. அதோடைய மனசுக்கும் வந்து திருப்தி ஆயிடுச்சுங்க. ஏன் நம்ம அவசர அவசரமா இப்ப வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்ப சடனா வந்து பெயின் வந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்னா இது அப்படியே வந்து கிடந்து பட்டு போயிருங்க. அதனாலதான் வந்து எல்லா வேலையும் வந்து மும்முரமா வந்து பார்த்துட்டு இருக்கோம். நேத்து வந்து ஆட்கள் வந்தாங்க. கேட் வந்து கொஞ்சம் கீழே வந்து இறங்கி போயிருந்துச்சு. அந்த கேட் வந்து வின்டர் டைம் அப்படின்னா காரையெல்லாம் எடுக்க முடியல வெளியே. ஸோ அதனால அவங்க வந்து அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு நேற்று போனாங்க. ஸோ இப்படி ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
ஓஹோ,
Mommy, mommy, what is
it is called atta flour.
Other food?
Flour, yes. You want to eat bread?
What?
Bread, bread.
You other food.
Yes, atta flour. Atta flour. It's called atta flour.
Other food?
Yes, baby. Come, this side sit. Come, Amu, come, Amu.
You, mommy.
What is this? What is this?
Oh no.
Come, baby, this side. This side, come, Amu. Come. Sit, sit, Amu.
I sit there.
Or come this side. Come this side.
I sit.
You sit. Come this side. This side, come. This side, come.
I sit.
You come, come this side. Ah. Mm-hmm. Madam, Barbie, Nurjahan.
No.
Why no? Madam பாத்தீங்களா காலையில எழுந்து விளையாட வந்துட்டாங்க. Jahama, what do you want? Jahama, Jahama, three.
Okay. Wow.
Super box.
At the time you were getting it.
மாஸ்டர்னு சொல்றது விலகுதா? அந்த நேரத்துல எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்துச்சுங்க. 1000 ரூபாய்ன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் உண்மையாவே இது வரைக்கும் வாங்கினதில்லை. ஸோ இப்படி வந்து வாங்கவும் பல்கா வாங்கவும் கொஞ்சம் ஃபீல் ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து உங்ககிட்டயே வந்து கேட்டிருந்தேன் இது வந்து ஒர்த்தா அப்படின்னு. Super. Nurjahan, can you make roti for your mummy and daddy?
Mommy, Daddy.
Can you make?
Yeah, me.
Yes, Nurjahan will make roti for us. <laughs> Aunty ரொம்ப வெயிட் நூர்ஜஹாமா. ரொம்ப ரொம்ப வெயிட்டா இருக்கு. பேர் வந்து சொல்லியிருந்தீங்க நூர்ஜஹானுக்கு வந்து தமிழ் மொழி வந்து சொல்லி கொடுங்க அப்படின்னு. அவங்களுக்கு வந்து தமிழ் மொழி சொல்லி கொடுக்கறதாங்க. என்ன அப்படின்னா இப்ப நானும் சாரும் வந்து வீட்டுல பேசிக்கிறது கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறதுனால அதையே தான் அவங்க பிக் பண்றாங்க. நான் தமிழ் வந்து சொல்லி கொடுக்கும்போது ஸோ நூர்ஜஹானுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுக்குறது அந்த பிள்ளை ஈஸியாகவே வந்து கற்றுக்குறோம். ஆனால் நான் வந்து சொல்லி கொடுக்குறது தான் தமிழ் லாங்குவேஜ்லேயே அந்த பிள்ளை லேர்ன் பண்ணது இந்த டைமில் அம்மாடி அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான். நான் வந்து அதை அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அது மட்டும் லேர்ன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து டீச் பண்ணிடுவோம். சூப்பர்.
நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க ஒரு வீடியோல, நம்ம தமிழ்நாடு ஸ்டைல்ல சட்னி வைக்கிறதுக்கு கல்லை வந்து டிமாண்டா இருக்குங்க, ஸ்ரீநகர் போகையில தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு. இந்த கல்லை வந்து 10 10 ரூபாய் பேக்கெட் தான். ஆனா நல்லா குண்டு குண்டா நல்லா இருந்துச்சுங்க. சட்னி வைக்கலாம் அப்படின்னு 3-3 பேக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப எல்லாம் வந்து சாருக்கு குருமா சட்னி அதெல்லாம் ரொம்ப வந்து சாருக்கு இதா இருக்கு. அதுவும் ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா லஞ்ச் பாக்ஸ் எம்டியா தான் வருது. காஷ்மீர்லங்க பாசி பயிர் இது பச்சையா இருக்கும்ல, அந்த பருப்பு கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா இங்க உள்ளவங்க சமையலுக்கு அதுதான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த பருப்பு மட்டும் இல்லாம இருந்துச்சு. எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, பாசி பருப்பு பாசி பயிர் இருக்கிற இடத்துல கண்டிப்பா பாசி பருப்பு இருக்கும் தானே. இதுல வந்து நம்ம ஸ்வீட் செய்யலாம், அல்வா செய்யலாம், சாம்பாருக்குலாம் வந்து அல்டிமேட்டா இருக்குங்க. எனக்கு இதே நினைவாதான் இருந்துச்சு இந்த 4 வருஷம். ஆனா நான் வந்து தேடலை, இது என்னோட ஒரு இதுவும் கூட தான், நான் வந்து தேடலை. இப்பதான் வந்து ஸ்ரீநகர் போகவும் இந்த மாதிரி வந்து வெளியே போகவும் நம்ம பாக்குறோமா, அதனால வாங்கிட்டு வந்துடுறது. ஸோ ஃபைனலா வந்து சாம்பாருக்காக தாலும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பாக்ஸ் நல்லா தாங்க இருக்கு. வாங்கையில வந்து அதோட அருமை தெரியல, வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வரவும் தான் பாருங்க அழகா இருக்குல்ல, நல்லா டிரான்ஸ்பரண்டா இருக்கு. ஸோ அப்படிங்கிறதுனால நல்லா அழகா இருக்குல்ல. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஸ்பூன் வந்து மறந்தாச்சுங்க. இந்த மாதிரி பாக்ஸ்ல ஏதாவது பருப்பு வகைகளோ இல்ல ஃப்ளோரோ கொட்டி வச்சு யூஸ் பண்ணும்போது ஸ்பூன் வந்து யூஸ் பண்ண மாட்டேங்க. டீ குடிக்கிற கப் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து யூஸ் பண்ணுவேன். நம்ம பழைய டீ குடிக்கிற கப்போ இல்ல ஏதோ ஒண்ணு மாட்டேன், கப் தான் வந்து உள்ள போட்டு வச்சிருப்பேன். ஏன்னா அது வந்து ஈஸி டு யூஸா இருக்கும், நல்ல கம்ஃபர்டபுளாவும் இருக்கும். அதுக்காக தான். இந்த சீரகம் நீங்க பாக்குறீங்கல்ல, இது காஷ்மீர்லயே விளையிற ஒரிஜினல் சீரகங்க. இங்கேயே எல்லா விதமான ஸ்பைசஸும் வந்து விளையும். நான் அதை பத்தின தனி வீடியோ வந்து வர நாட்கள்ல அப்லோட் பண்றேன். இது நம்ம வீட்டு யூசேஜுக்காக தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஏலக்காய், இது பட்டை, கிராம்பு எல்லாமே. ஸோ இந்த சீரகம் வந்து நல்லா என்ன சொல்றது, ஃப்ராக்ரன்ஸாகவும் இருக்கும், சமையலுக்கு சூப்பர் டேஸ்டா இருக்குங்க. கண்டினியூஸா இதை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது கொட்டி வைக்க பாக்ஸ் இல்லை, இப்போ தற்சமயம் மட்டும் இதுல வந்து வைக்கலாம். ஈவினிங் வந்து வேற பாக்ஸ் வந்து சர்ச் பண்ணணுங்க. நான் ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு அப்புறமா தான் வந்து வாங்குறது. ஏன்னா வாங்கி மொத்தமாகவும் வந்து வைக்க மாட்டேன். எது எதுக்கு பாக்ஸ் வந்து இல்லையோ அது அதுக்கு மட்டும் அப்பப்போ வாங்கி கொட்டி கொட்டி வச்சிடுறதுங்க. ஸோ அதனால தான். ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைனலாக நான் காட்டுறேன் பாருங்க எங்கே வந்து அடுக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு.
E D
ஃபைனலாங்க இந்த மாதிரி வந்து நீட்டாக அடுக்கியும் வச்சாச்சு. நல்லா இருக்குல்ல?
C Go, mommy. C F Go, Daddy.
ஃபைனலாங்க நம்ம வாங்கிட்டு வந்த பாக்ஸ்ல வந்து நீட்டா வந்து எல்லாத்தையும் கொட்டி வச்சாச்சு. இந்த பாக்ஸ்ல வந்து ஆட்டாங்க. ரெண்டாவது வந்து நான் சொன்னேன்ல, இதுல வந்து ஸ்பேஸ் வந்து நிறையவே இருக்கு. ஆனா என்ன கொட்டி வைக்கிறது தான் தெரியல. ஏன் கொஞ்சமான சீரகம், அது கூட கல்லங்க, இது ரெண்டையும் வந்து லேசா இது ரெண்டையும் வந்து ஸ்டோர் பண்றதுக்காக மட்டும்தான் வந்து இதுல கொட்டி வச்சிருக்கேன். இன்ஷால்லா ஃபியூச்சர்ல வேற குட்டி குட்டியா பாக்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் மாத்திரணும். ஆனா இந்த பெரிய பாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த பாக்ஸ்லயும் வந்து தால் தான், வேற விதமான தால் இல்ல ஏதாவது வந்து வாங்கி கொட்டி வைக்கணுங்க. நல்லா இருக்குல்ல, சுகருக்கு வந்து கரெக்டா இருக்கும். ஆனா சுகர் இது வந்து 2 கிலோ பாக்ஸ் நினைக்கிறேன். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து 5 கிலோ. இந்த பாக்ஸ்ல வந்து நான் கொட்டி வச்சிருக்கிறது ஜோலா தாலுங்க, கடலை பருப்பு இருக்கு பாத்தீங்களா அது. இந்த சைடு வந்து கொண்டைக்கடலை, இந்த சைடுங்க இதுதாங்க என்னோட ஃபேவரட் மெயினானது பாசி பருப்புங்க.
நிறைய ஸ்வீட் எல்லாம் பாசிப்பருப்புல செய்யலாம். நான் ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ நீட்டாக வந்து கொட்டி வச்சாச்சு.
Mama.
இதை இனி வந்து மாற்றி அங்கேயே வந்து வச்சிடணும். நான் கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.